யாருமே வாங்க மறுக்கிறாங்கன்னா அப்ப அடுத்த கட்டமா நடவடிக்கை தான் இது வந்து சுவர் சுவர்ல ஒட்டுறதுன்றது இதுதான். இது இந்த நடைமுறை தான். இது வந்து சீமானுக்காக மட்டுமே கிடையாது சார். வழக்கமா எல்லாருக்கும் நடக்கக்கூடிய வந்து ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை தான் இது. நாம பார்த்த காட்சி வரையில என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க ஒட்டப்பட்டதை வந்து கிழிக்கப்படுது. அந்த கிழிக்கப்படுறதுன்றது கேட்டா ஒரு சட்ட அவமதிப்பு தானே. இப்போ அந்த ஒட்டுறதோட நோக்கம் என்ன? அவ்வளவு தள்ளுமுள்ளு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னு கேட்டா இப்ப காவல் நிலையத்திற்கும் வந்து ஒரு அதிகாரி வராருன்னு சொன்னா அந்த அதிகாரிக்கு உரிய மரியாதை கொடுத்துடணும். அது அது வந்து பாத்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டி வந்து பண்ணது தப்பு தான் நான் சொல்வேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சட்டையை பிடிச்சி இழுக்கும் போது இல்லை வந்து கேட்டா வந்து அந்த கைகள் மூலமா இழுக்கும் போது அப்படி கூட காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இழுக்கும் போது கைது செய்யும் போது கேட்டா நீங்க வந்து ஒரு ஆயுதத்தோட கைது செய்யணும், அந்த ஆயுதத்தை பறிமுதல் பண்றதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும். துப்பாக்கி கையில நீங்க லைசன்ஸ் வச்சிருந்தா லைசன்ஸ் இருக்குன்னாலும் நீங்க வந்து துப்பாக்கி எடுத்து நீங்க ஸ்டேஷன் வரைக்கும் போவீங்களா? ஆர்மியில இருக்கிறவங்களும் சட்டம் ஒண்ணுதான். எக்ஸர்வீஸ் மேன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணிட முடியாது இல்ல. அப்ப நீங்க வந்து நீங்க சட்டத்தை நான் மதிக்க மாட்டேன், நான் என்னால அப்பீல் ஆக முடியாது, என்ன பண்ணிடுவேன் அப்படின்னு கேட்கறதுனா நீங்க நினைக்கிறீங்க ஏதோ அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நம்ம சேலஞ்சு கொடுக்குறதா நீங்க நினைக்கிறீங்க. நீங்க சேலஞ்ச் கொடுக்கறது அது கிடையாது, சட்டத்துக்கு கொடுக்குறீங்க நீங்க சேலஞ்ச். முன்னாடி ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சார்பு நிலையில இருக்கிறவங்க மட்டும் சொன்னாங்க. இப்ப பரவலா என்ன சொல்லிட்டுனா இல்ல சீமானுடைய நடவடிக்கை ரொம்ப ஆணவமான நடவடிக்கையா இருக்கு, இந்த வழக்குக்கு என்ன அவசரம்னு சொல்லி பார்ப்பாங்க. நீங்க பெரிய அரசியல் கட்சி தலைவராக கூட நீங்க இருந்துங்க சார், இந்த நாட்டுக்கே Tamilnadu க்கே நீங்க அதிபராக கூட இருந்துங்க. ஆனா நீங்க வந்து கேட்டா உச்ச நீதிமன்றத்துல அவங்களுக்கு ஒரு ஸ்கேல் இருக்குல்ல, என்ன ஒரு நியாயம் வேணும்ல. நீங்க மட்டும் சொல்றீங்க அரசியல் கட்சியில ஒரு ஆலோசனை சொல்லக்கூடியவரோ இல்லை கேட்டா நான் சொல்றதுதான் சட்டம், இங்க நான் தான் இங்க தலைவன், நான் சொல்றதுதான் நீ கேட்கணும், பேசுறீங்களா இல்லையா? முட்டாள்தனமான வாதம், மூர்க்கத்தனமான பேச்சு சீமான் பேசுறது.
குக்கு செய்தி நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணல்ல யார் கலந்துருக்காங்க பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் chekvara ஐயா தான் கலந்துருக்காங்க. வாங்க பேசுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், நேற்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வீட்டுல சம்மன் ஒட்டப்பட்டது, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். ஒரு வழக்கு சம்பந்தமா விசாரணை செய்யணும். அப்போ வந்து விசாரணைக்கு அழைப்பாணை வந்து கண்டிப்பா வந்து காவல்துறை வந்து கொடுத்தாகணும்.
அப்படி காவல்துறை கொடுக்க போகும்போது அங்கே வீட்டில் இருக்கவங்க அதை வந்து வாங்க மறுத்தால் வாங்க மறுத்தால் அப்போ வந்து இந்த மாதிரியான அடுத்த கட்டமானு கேட்டோம்னா அவருக்கு தெரிவிக்கணுன்ற முறையில் வந்து கேட்டோம்னா அந்த சம்மனை வந்து அந்த வீட்டு வாசல்ல அவங்களுடைய அதாவது வந்து நுழைவாயில்ல அது ஒட்டப்படுறது வந்து காலம் காலமாக நடக்கிற விஷயம். சீமானுக்காக மட்டுமே பண்றது இல்லை. ஒரு அழைப்பானை ஒரு சம்மன் வழங்கப்படுது, அந்த சம்மனை வாங்கிக்கிட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை. இப்போ சம்மந்தப்பட்ட நபர் யார் யாரை அழைக்கிறாங்களோ seeman அவர்கள் இருக்கணும், அவர்கிட்ட அந்த அழைப்பாணையை வழங்கலாம், சரிங்களா? அப்போ அந்த அழைப்பானை கொடுக்கும்போது அவர் வந்து அதை வாங்குறதுக்கு அங்கே இல்லை அப்படின்னு சொன்னா அடுத்த கட்டமா அவங்க வந்து யார் வந்து பொறுப்பாளரோ அவங்க வந்து வீட்டில் இருக்கிற பொறுப்பாளர் யார் வந்து ஃபேமிலி பர்சன் யார் இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட கூட கொடுக்க முடியும். அவங்க வாங்க மறுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ மனைவியோ அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ வந்து வாங்க முடியும். அதிகாரப்பூர்வமற்ற நபர் அவங்க யாருமே இல்லை, வாங்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வாங்க மறுக்கிறாங்கன்னா அப்போ அடுத்த கட்டமாக நடவடிக்கை தான் இது வந்து சோறு சுவரில் ஒட்டுறதுன்றது இதுதான். இது இந்த நடைமுறை தான். இது வந்து சீமானுக்காக மட்டுமே கிடையாது சார், வழக்கமாக எல்லாருக்கும் நடக்கக்கூடிய வந்து ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை தான் இது. இது ஏதோ அத்துமீறி வந்து வீட்டில் கொண்டு போயிட்டு ஒட்டி அசிங்கப்படுத்துன்றதுலாம் கிடையாது. என்ன வழக்கு சம்பந்தமா விவரங்களை வந்து கொடுத்து இந்த வழக்கு சம்பந்தமா நீங்க வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லும்போது அங்க அழைப்பானை வந்து அந்த சம்மனை வாங்க மறுக்கிற பட்சத்துல இல்ல வழங்க முடியாத ஒரு சூழல்ல அங்க வந்து ஒட்டியிருக்காங்க, அவ்வளவுதான் இது.
இது சம்மன் ஒட்டப்பட்ட சம்மனை கிழி கிழிச்சதுக்காக காவல்துறை விசாரணைக்காக வராங்க seeman அவர்கள் வீட்டுல.
ம்
சீமானோட வீட்டு காவலாளி துப்பாக்கியை காட்டு போலீசாரை மிரட்டிருக்காரு.
ம்
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம பார்த்த காட்சி வரைக்கும் தான் சார் நம்ம பேச முடியும். இங்க வந்து நம்ம வந்து சீமானுக்கு எதிராகவோ இல்லை சீமானுக்கு ஆதரவாகவோ அந்த காவல்துறைக்கு எதிராகவோ இல்லை ஆதரவாகவோ நம்ம வந்து பேசல. நாம பார்த்த காட்சி வரையில என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க ஒட்டப்பட்டதை வந்து கிழிக்கப்படுது. அந்த கிழிக்கப்படுறதுன்றது கேட்டா ஒரு சட்ட அவமதிப்பு தானே. இப்போ அந்த ஒட்டுறதோட நோக்கம் என்ன? அந்த ஒட்டுறதோட நோக்கம் என்னன்னா வந்து seeman இப்படி எடுத்துங்க. இப்போ seeman அவர்கள் வந்து அந்த ஒட்டப்பட்ட உடனே சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணி, ஐயா நீங்க சம்மன் வந்து ஒட்டி இருக்கீங்க, நான் ஒரு ஒரு வார்த்தைக்கு தான் நான் சொல்றேன், ஒரு நடைமுறை சொல்றேன், நீங்க சம்மன் ஒட்டினதா வந்து நான் என் வீட்டில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, எனக்கு வந்து தகவல் தெரிவிச்சுட்டாங்க, அதனால நான் வந்து இந்த தேதியில வந்து நான் அப்பியர் ஆகிறேன் அப்படின்னு வந்து ஒரு காவல்துறை சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு, வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு புகார் அதாவது கேட்டினா அதுக்கு பதில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது வந்து அந்த ஒட்டப்பட்டதை வந்து நீங்க கிழிச்சிட்டீங்கன்னா கூட அது சரியானதா இருக்கும், ஒரு நியாயம் கற்பிக்க முடியும்.
ஓகே
என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க ஒட்டின விஷயம் வந்து தெரிவிக்க வேண்டிய விஷயத்தை வந்து நான் தெரி தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு நீங்க ஒரு அழைப்பாணை சம்மன் கொடுத்துருக்கீங்க, சம்மன் கொடுத்த போது வந்து கேட்டீங்கன்னா நான் வந்து இந்த தேதியில வந்து நான் அப்பியர் ஆகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ அந்த சம்மன் வந்து அதனுடைய வேலையை முடிஞ்சிடுச்சு, அந்த சம்மனுடைய வேலையை முடிஞ்சிடுச்சு.
அப்ப நீங்க அதுக்கப்புறம் நீங்க வந்து தேவையற்ற அவசியமற்றது நீங்க கிழிச்சீங்கன்னா அது வந்து சட்டத்துக்கு எதிரான நடவடிக்கை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒட்டப்பட்ட நோக்கம் என்னன்னு கேட்டா seeman அவர்கள் தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டா உங்களுக்கு சம்மன் வந்து வழங்கப்பட்டிருக்குன்றது இது காவல் நிலையத்தோட சட்டப்பூர்வமான நடவடிக்கை. அப்ப seeman அவர்கள் வந்து தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் தெரிவிக்காத போது ஒட்டப்பட்ட சில நிமிடங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கிழிக்கிறதுன்றது கேட்டா அது வந்து சட்டத்துக்கு எதிரான நடவடிக்கை பார்க்கப்படுது.
சாட்டை முடு சாட்டை துறை முருகன்
இதை தாண்டி நீங்க ஒண்ணு கேட்டீங்க, என்னன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பிறகு வந்து அவங்க வந்து துப்பாக்கி காட்டினாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி காட்சி நம்ம எதுவும் பார்க்கலையே அங்க.
இல்ல, கார்ல ஏத்துற போது துப்பாக்கி காட்டியிருக்காங்க, காட்சி வந்திருக்கு.
இல்ல கிடையாது. நான் பார்த்த வரையில என்னன்னு கேட்டீங்கன்னா காவல் அவர் அதாவது கேட்டீங்கன்னா காவலர் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து உள்ள நுழையிறாரு, அங்க ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுது. அவ்வளவு தள்ளுமுள்ளு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னு கேட்டா இப்ப காவல் நிலையத்துல இருக்கும் வந்து ஒரு அதிகாரி வராருன்னு சொன்னா அந்த அதிகாரிக்கு உரிய மரியாதை கொடுத்துடணும். அது அது வந்து பாத்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டி வந்து பண்ணது தப்பு தான் நான் சொல்வேன். நீங்க காவலர் உள்ள உள்ள நுழையிறாரு, உள்ள நுழைஞ்ச பிறகு வந்து சில கேள்விகள் கேட்கிறாருன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து தள்ளுமுள்ளு நடக்கூடாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா இழுக்கிற அளவுக்கு நான் கேட்டா இல்லைன்னா அவங்கள கைது பண்றோம்னு சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுங்களேன், எதுக்கு சார் கைது பண்றீங்க, ஏன் பண்றீங்கன்னு கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு சேர்ந்து நீங்க அவங்களோட கிளம்பிட வேண்டியதுதான்.
ம்.
அங்க நீங்க முடியாது கிடையாது தள்ளுமுள்ளு நடக்கும்போது தான் அங்க வந்து ரெண்டு பேர் வந்து வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போறாங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா யாரும் யாரையும் அடிச்ச மாதிரி காட்சியே இல்லை.
ஆனா
காவலர்கள் வந்து அடிச்ச மாதிரியும் அந்த வீடியோவில் நம்ம பார்க்கும்போது காவலர்கள் வந்து அங்க ரெண்டு தரப்புலையும் எடுக்கிறத நம்ம பார்க்கிறோம் சார். பத்திரிகையாளர்களும் அங்க இருக்கிறாங்க. இல்லைன்னா நீங்க சொல்லலாம் பத்திரிகையாளர் யாருமே அங்க இல்லை, வேற யாருமே அங்க போட்டோ எடுக்கலன்னு சொன்னா பரவாயில்ல, வீடியோ எடுக்கலன்னா பரவாயில்ல. அங்க எல்லாருமே காட்சிப்படுத்துறாங்க. அப்போ யாரும் யாரையும் அடிச்ச மாதிரி இல்லை. செக்யூரிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்ட்ரகிள் பண்றாரே தவிர அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட ஒரு ஸ்ட்ரகிள் பண்றாரு. அந்த ஸ்ட்ரகிள் தேவையில்லைன்னு நான் சொல்றேன். உங்களை நான் இந்த வழக்காக கைது பண்றேங்க அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கிறேன். ஒரு காவல்துறை அதிகாரி வந்து கைது பண்ண சொன்னா நீங்க அவரோட கிளம்பி போயிடணும்.
ம்
அங்க நீங்க தள்ளுமுள்ளு பண்ணும்போது தான் அங்க உங்ககிட்ட துப்பாக்கி இருக்கும்போது அவங்க இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி நாளைக்கு திடீர்னு நீங்க துப்பாக்கி எடுத்து ஒரு வேளை நீங்க அங்க ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அப்ப அந்த இடத்துல கேட்டா அவர் வந்து கேட்டா அவருடைய கையை இறுக்கி பிடிச்சா உள்ள கொண்டு போயிடுறாங்க, ஜீப் கொண்டு போயிடுறாங்க. அப்ப துப்பாக்கி காட்டி மிரட்டின மாதிரி ஒரு காட்சி இல்லையே, அது எப்படி நம்ம அப்படி சொல்லிட முடியும்? நம்ம பார்த்த காட்சி வரைக்கும் தான் எல்லாரும் பேசுறது அதுதான். அங்க பார்க்கிற காட்சி எல்லாமே வீடியோ படுத்தப்பட்ட காட்சியை நம்ம பார்க்கிறோம், பல ஆங்கிள் நம்ம பார்க்கிறோம், பல ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் கூட வருது.
ம்
ஆனா எங்கேயுமே வந்து கேட்டா அந்த செக்யூரிட்டி வந்து துப்பாக்கியை காட்டி மிரட்டின மாதிரி இல்லை. அதே சமயத்துல இங்க வந்து இந்த அதிகாரிகள் யாரும் வந்து அவர் அடிச்ச மாதிரி இல்லவே இல்லை. எந்த காவல்துறை அதிகாரியும் வந்து செக்யூரிட்டி அடிச்ச மாதிரி இல்ல.
ஆனா seeman தரப்பு seeman தரப்பு வழக்கறிஞர் வந்து நேற்று நைட்டு பத்திரிகையாளர் பேட்டியில சொல்லியிருக்காங்க, காரில் வைத்து அவரை அடித்து கை கால்கள்லாம் புண்ணுதான் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ரெண்டு தரப்புலையும் பொய் சொல்லப்படுதுன்ற. எனக்கு அது வந்து நம்ம நீதிமன்றம் எப்படியும் வந்து மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொண்டு போயிட்டு அப்பியர் ஆக்கும் போது சார், அங்க ஏதாவது காயம் இருந்ததுன்னா அந்த காயத்தை காயமாயிடுச்சு சொல்லி பதிவு பண்ணாங்க. ஆனால் நான் பார்த்த வரையிலன்னு கேட்டீங்கன்னா அங்க ஒரு ரெண்டு பேருக்கும் அந்த ஸ்ட்ரகிள், ரெண்டு தரப்புல ஸ்ட்ரகிள் நடந்தது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சட்டையை பிடிச்சி இழுக்கும் போது இல்லை வந்து கேட்டினா வந்து அந்த கைகள் மூலமா இழுக்கும் போது அப்படி கூட காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இழுக்கும் போது கைகள் படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அடிச்ச மாதிரியான காட்சி எங்கேயுமே இல்லை. காவல்துறை அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்டினா அது வந்து இட்டுக்கட்ட மாதிரி இருக்கு. அதே மாதிரி வந்து ஜீப் உள்ள வச்சு அடிச்சாங்க. அப்படி அவர் உள்ள கொண்டு போய் தள்ளிடுறாரு. போ துப்பாக்கி கேட்கறாங்க அவர் கையில இருந்து, அந்த குரல் கேட்குது, துப்பாக்கி கொடுங்க துப்பாக்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்கும் போது அப்ப அந்த துப்பாக்கியை வந்து சேஃபா வந்து சேஃப் பண்ணணும்னு இருக்குல்ல. துப்பாக்கி திடீர்னு வந்து ரோல் லோட் பண்ண துப்பாக்கி திடீர்னு என்ன அசம்பாவிதம் நடக்கூடாதுல்ல.
ம். ஆமா.
கைது செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி மட்டும் இல்லை சார், நீங்க லைசன்ஸே வச்சிருந்தாலும் சரி உங்க கையில எந்த ஆயுதமும் இருக்கக்கூடாது. இது விதி. கைது செய்யும் போது கேட்டா நீங்க வந்து ஒரு ஆயுதத்தோட கைது செய்யணும், அந்த ஆயுதத்தை பறிமுதல் பண்றதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும். துப்பாக்கி கையில நீங்க லைசன்ஸ் வச்சிருந்தா லைசன்ஸ் இருக்குன்னாலும் நீங்க வந்து துப்பாக்கி எடுத்து நீங்க ஸ்டேஷன் வரைக்கும் போவீங்களா? துப்பாக்கி அவங்க கையில ஒப்படைச்சிடணும் போலீஸ்கிட்ட. இதுதான் இதுதான் செய்யணுமே தவிர அதுதான் இவங்க என்ன வந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து அவர் வேன்ல வச்சு அடிச்சாங்க, ஜீப்ல வச்சு அடிச்சாங்க. நம்ம பார்த்த காட்சியை தான் பேசிட்டு இருக்கிறோம் இப்போ.
ம்.
அதுக்கப்புறம் அவர் காவல் நிலையத்துக்கு கொண்டு போன போது அங்க என்ன நடந்தது நமக்கு தெரியாது. கரெக்டா?
சரி.
அங்க வந்து இவரை ஜீப்ல கொண்டு போயிடுறாங்க சார். கொண்டு போயிட்ட பிறகு அங்க வந்து ஸ்டேஷன்ல அங்க என்ன நடந்தது அதை நம்ம சொல்ல முடியாது. காட்சிப்படுத்தப்பட்ட வந்து வரைக்கும் நம்ம பேசும்போது கேட்டீங்கன்னா யாரும் யாரையும் அடிச்ச மாதிரி காட்சி இல்லை. ஒரு தள்ளுமுள்ளு நடக்குது, ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி கொடுத்தோம். இது இப்போ இல்லை சார், இதுக்கு முன்னாடி கலைஞர் கைது செய்யும் போது கூட பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு தள்ளுமுள்ளுலாம் நடந்து உங்களுக்கு தெரியும்.
ம்.
கலைஞர் கைது செய்யும் போது கூட சொல்றேன். பொதுவாக கைது செய்யும் போது பாத்தீங்கன்னா வந்து கோஆபரேட் பண்ணிட்டோம்னா பிரச்சனையே இல்லை. வாங்கன்னு சொன்னா வண்டியில போய் எவ்வளவு பேர் கைதுல பார்த்துருப்பேன், எல்லாருமா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அரெஸ்ட் பண்ண சொன்னா இப்ப ஜெயக்குமார், அமைச்சர் ஜெயக்குமார அரெஸ்ட் பண்ணாங்க சார். அவர் கைது சாரி லுங்கி தான் கட்டிட்டு இருக்கிறாரு. அவரை கைது பண்ணாங்க. அவர் எந்த ஸ்ட்ரகிள் பண்ணவே இல்லை, உட்கார்ந்து வாக்குவாதம் பண்ணாரு. அதுக்கப்புறம் கைது பிறகு இறங்கி நடந்து போயிட்டாரு.
ம்.
சார் இது மாதிரி எண்ணற்ற கைது இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா யாரும் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரகிள் பண்ண மாட்டாங்க, பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்க ஜெயில்னு ஒண்ணு போனீங்கன்னா அதுக்கப்புறம் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போய் நீங்க சொல்ல போறீங்க, உங்க தரப்புல என்ன நடந்து சொல்ல போறீங்க, அது நம்ம பார்க்கிறோம். இங்க பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா ஒட்டப்பட்ட சம்மனம் வந்து கிழிச்ச நபரையும் கைது செஞ்சிருக்கிறாங்க. செக்யூரிட்டி மட்டும் பண்ணவே இல்லை, செக்யூரிட்டி செக்யூரிட்டியோட சேர்ந்தா அந்த கிழிச்ச நபரையும் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஆர்மியில இருக்கிறவரா ஆர்மியில அல்லாதவரா இருக்கிறாங்க. இங்க சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதான் சார். ஆர்மியில இருக்கிறவங்களும் சட்டம் ஒண்ணுதான். எக்ஸர்வீஸ் மேன்னா நீங்க என்ன வேணா பண்ணிட முடியாது இல்ல. ஆர்மியில இருக்கிறவங்க ஒரு சட்டம், வந்து போலீஸ் அதிகாரிகளும் சட்டம், எல்லாருக்கும் சட்டம் ஒண்ணுதானே சார். சார் சாத்தான்குளத்துல நீங்க ஒன்பது போலீஸ்காரங்க வந்து சிறையில இருக்கிறாங்க சார். எந்த அடிப்படையில?
எந்த அடிப்படையில அவங்களை கைது பண்ணதும் போலீஸ் தானே கைது பண்ணாங்க.
ம்.
இன்னைக்கு வேணா சிபிஐ கையில கேஸ் இருக்கலாம், ஆனா கைது பண்ணது யாரு? போலீஸ் தான் கைது பண்ணாங்க. போலீஸே போலீஸ் கைது பண்ணுச்சு. அப்ப என்ன சட்டம்? டிஜிபி ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து போயிட்டு வந்து நீங்க பாத்தீங்க, கோர்ட்டுங்க வந்து வழக்கு நடந்திருக்கு.
ம். ஆமா.
அப்ப இங்க சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம் சார். இங்க சீமானுக்கு ஒரு மாதிரி சட்டமோ இல்ல, நடந்த விஷயத்தை மட்டும்தான் நம்ம பேசணும். அதுக்கு பிறகு வந்து ஒரு யூகமா நம்ம சொல்ல முடியாது. இவங்க வந்து அடிச்சாங்களா, வந்து செக்யூரிட்டி கொண்டு போயிட்டு வந்து ஜெயில வந்து சாரி லாக்கப்ல வச்சாங்களா, அவர் அடிச்சாங்களா, அதெல்லாம் நம்ம பார்க்காம சொல்ல முடியாது. நம்ம பார்த்த காட்சி வரையில கேட்டீங்கன்னா அங்க ஒரு தள்ளுமுள் நடக்குது, யாரும் யாரையும் அடிக்கல. அதே சமயம் துப்பாக்கி காமிச்சு மிரட்டினாங்கன்றதும் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு காட்சி நம்ம பார்க்கல.
ஏன் அந்த துப்பாக்கி வந்து அவரோட தனிப்பட்ட முறைக்காக வாங்கிட்டு தொழில் ரீதியா பயன்படுத்தியிருக்காரு.
அது வந்துடும் சார் விசாரணையில, விசாரணையில வந்துடும் நிச்சயமா.
இல்ல அது தாக்கல் பண்ணியிருக்காங்க போலீசார்.
அதுதான் சார் நான் என்ன சொல்றேனே, அதுக்கு தனியா ஒரு செக்ஷன் இருக்கும்.
ம்.
நீங்க ஆயுதத்தை வந்து நீங்க எதுக்காக என்ன பர்பஸ்க்காக நீங்க வந்து நீங்க வாங்குனீங்க, சரிங்களா?
ம்.
அது வந்து சட்டத்துக்கு உட்பட. இதெல்லாம் வந்து சட்டம் ஆய்வு செய்யக்கூடிய விஷயம். சட்டப்படி அது பிழை தவறுனா அதுக்கு ஒரு செக்ஷன் பாயும், அதுக்கான வந்து விசாரணைகள் நடத்தப்படும். குற்றம்னா அதுக்கான பனிஷ்மெண்ட் கிடைக்கும், அது வேற பெனால்டி. பட் இந்த சம்பவம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ராணுவ வீரர், அவர் துப்பாக்கி வச்சதுக்கு உரிமை இருக்கு, லைசன்ஸ் இருக்கு, எல்லாம் கரெக்டு. ஆனா நடந்த சம்பவம் என்ன அதை தான் பார்க்கணும் நம்ம.
ம்.
அதனால எனக்கு தெரிஞ்சு கேட்டா இங்க வந்து பிரச்சனை அடிப்படையில என்ன சார், இங்க வந்து ஒரு காவல் நிலையத்துல ஒரு வழக்கு சம்பந்தமா உங்களை அழைப்பாணை கொடுக்குறாங்க. அந்த அழைப்பாணைக்கான மதிப்பு மரியாதை நம்ம கொடுத்தாங்க சார். சட்டத்தின்படி தான் சார் வழங்கப்படுது அழைப்பாணை என்பது. எத்தனை பேருக்கு நீங்க நினைக்கிறீங்க வந்து சம்மன் கொடுத்து கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்? சம்மன் கொடுக்காம பல வழக்குல கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நீங்க கேட்பீங்க, என்ன கேட்பீங்க கேட்டா சம்மனே கொடுக்காம கூப்பிட்டீங்க. நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர்ன்ற அந்த அடிப்படையில தான் உங்களுக்கு முறையான சம்மன் அனுப்பப்பட்டு அந்த சம்மனுக்கு நீங்க ஆஜராகாத பட்சத்துல மீண்டும் ஒரு சம்மன் உங்களுக்கு வந்து வழங்கப்படும். அப்ப நீங்க வந்து நீங்க சட்டத்தை நான் மதிக்க மாட்டேன், நான் என்னால அப்பீல் ஆக முடியாது, என்ன பண்ணிடுவேன் அப்படின்னு கேட்கறதுனா, நீங்க நினைக்கிறீங்க ஏதோ அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நம்ம சேலஞ்சு கொடுக்குறதா நீங்க நினைக்கிறீங்க. நீங்க சேலஞ்ச் கொடுக்கறது அது கிடையாது, சட்டத்துக்கு கொடுக்குறீங்க நீங்க சேலஞ்சு. இங்க சட்டத்துக்கு சார் சங்கராச்சாரியர் உள்ள வச்சிருந்தாங்க சார்,
ஆமா.
எந்த அடிப்படையில? சட்டத்தின் அடிப்படையில தான். ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து சிறையில் வச்சிருந்தாங்க, எந்த அடிப்படையில? சட்டத்தின் அடிப்படையில. கலைஞர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மூத்த அரசியல் தலைவர், அவர் எங்க வச்சிருந்தாங்க? நடு ரோட்ல வந்து போய் உட்கார்ந்தார், தர்ணா பண்ணார். ஆனா சிறையில் அடைக்கப்பட்டாரா இல்லையா? இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு உட்பட எல்லாரும் இங்க சமம் சார். நீங்க நான் எல்லாரும் சமம், சட்டத்துக்கு முன்னாடி இங்க எல்லாரும் சமம் தான். நீங்க நீங்க நினைக்கிறீங்க என்னன்னு கேட்டா, ஒரு காவல்துறை அதிகாரி வந்து நீங்க சொல்லிடலாம், is after all I P S எல்லாம் நீங்க சொன்னார் கடந்த காலத்துல. இதே seeman சொன்ன வார்த்தை ஆஃப்டர் ஆல் I IPS, அது நீங்க நினைக்கிறீங்களா ஒரு குறிப்பிட்ட ஒரு வருண் ஐபிஎஸ் மட்டும் நீங்க சொன்னதுன்னு சொல்லி? கிடையாது. ஒட்டுமொத்த காவல்துறையை நீங்க சொல்றீங்க.
இந்த இந்த நாட்டில் இந்த கொலை குற்றம் எல்லா விதமான என்ன சொல்ல கேட்டோம்னா வந்து குற்றங்களுக்கும் குற்றங்கள் வந்து மக்களை பாதுகாக்கிற இடத்துல இருக்கிறது காவல்துறை இருக்கு. எப்படி வந்து அந்நிய நாட்டிலிருந்து நம்மளை இராணுவம் பாதுகாக்கிறதோ உள்நாட்டில் நம்மளை பாதுகாக்கிறது காவல்துறை தான். நீங்கள் அந்த காவல்துறையை நீங்கள் ரொம்ப அலட்சியப்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவமதிக்கிறீங்க அப்படின்னா அது எப்படி சரியா இருக்கும் சொல்லுங்க. இது எல்லாருக்கும் ஒரு தவறான முன்னுதாரணம் வேணுமே. யாரெல்லாம் சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறமா நடந்துக்கிறனா குற்ற நடவடிக்கை அவங்களெல்லாம் நீங்கள் ஒரு ஊக்கம் தர மாதிரி இருக்கிற நீங்கள் ஒரு வழிகாட்டியா ஒரு முன்னுதாரணமா இருக்குமே. நான் சட்டத்தை மதிக்கிறேன்னு தானே நீங்கள் சொல்லணும்.
இப்ப seeman அவர்கள் சட்டத்தை மதிக்கல.
சட்டத்தை மதிக்கலைன்னா நான் பார்த்த வரைக்கும் எல்லாருமே இப்போ பரவலாக சொல்றாங்க சார். நான் வந்து இந்த கடந்த ஒரு ஒரு வாரமா சொல்றேன்.
ம்.
முன்னாடி ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சார்பு நிலையில இருக்கிறவங்க மட்டும் சொன்னாங்க. இப்போ பரவலாக நான் சொல்லிட்டேன்னா இல்லை சீமானுடைய நடவடிக்கை ரொம்ப ஆணவமான நடவடிக்கையா இருக்கு அப்படின்னு பரவலாக சொல்றேன். நான் சொல்லக்கூடிய பரவலாக சொல்லக்கூடிய கருத்தாங்க. இந்த கமெண்ட்ல வந்து இந்த நாய்ங்க வந்து ஒரு பத்து நாய் வந்து குலைக்குதுன்றதுக்காக நம்ம மாத்தி பேச முடியாது, சரிங்களா? இங்க நம்ம பார்க்கணும். நான் சொல்றேன் இந்த இடத்துல வந்து கேட்டா, ஏன்னா இது சொன்னா ஒரு திமுக ஆதரவா பேசுறாரு, காவல்துறைக்கு ஆதரவா பேசுறாரு, கிடையாது. நீங்க சொல்றது அரசியல் பழிவாங்க நடவடிக்கைன்றீங்க சார். இருபத்தி ஒண்ணுல இருந்து தான் சார் மு க ஸ்டாலின் முதலமைச்சர். அதுக்கு முன்னாடி அவங்க பெரியப்பா தானே இருந்தாரு, எடப்பாடி தானே இருந்தாரு, சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து நடக்கிறதா சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து இவரே சொல்றாரு பதினஞ்சு வருஷமா ஆட்டம் காட்டுறீங்க அப்படின்னு இவரே சொல்றாரு ஸ்டேட்மெண்ட்டை. பதினஞ்சு வருஷமா மு க ஸ்டாலின் முதலமைச்சரா இருந்தாரு. நான் கேட்கிறேன், இது முழுக்க முழுக்க நீதிமன்றம் போய் நீதிமன்றத்துல வந்து நீங்க ஒரு நிவாரணத்தை கேட்கிறீங்க. நீதிமன்றத்தை நிவாரணம் கேட்டு நீங்க உங்களுடைய நிவாரணம் மறுக்கப்படுது. நீங்க என்ன கேட்கறீங்க கேட்டா இந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணணும்னு சொல்றீங்க. எஃப்ஐஆரை குவாஷ் பண்ண முடியாதுன்னு சொல்லுது. முடியாதுன்னு சொன்ன உடனே நீங்க என்ன கேட்டா உங்களுக்கு அப்பீல் பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு சார். நான் அதை வந்து நான் குறையா சொல்லவே இல்லை. அப்பீல்ன்றது உங்களுக்கு சட்டத்தில் உள்ள ஒரு உரிமை. பட் இப்ப இருக்கிற டேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை இருக்கிற அதிகாரிகள் வந்து கேட்டா உங்களுக்கு அவகாசம் கொடுக்கணுன்ற கட்டாயம் கிடையாது. இப்போ உங்களை கைது செய்யறதுக்கு தடை இல்லை. அதை முதல்ல சட்டம் புரிஞ்சா பேச மாட்டாங்க யாரும். இன்னைக்கு தேதிக்கு உங்களை கைது பண்றதுக்கு காவல்துறைக்கு எந்த தடையும் இல்லை போது அவங்க பண்ணுவாங்க. அப்போ உங்களை பண்ணல, உங்களை சம்மன் கொடுத்து தான் உங்களை கூப்பிடுறாங்க. நீங்க நீங்க சட்டத்தை மதிக்கிறவரா இருந்தாக்கா நீங்க இப்ப நீங்க நீங்க என்ன சொல்றீங்க கேட்டா, நான் சுப்ரீம் கோர்ட்ல கேஸை போட்டிருக்கேன். சுப்ரீம் கோர்ட்ல கேஸை போட்டுனா அது உடனே வந்து விசாரிக்கக்கூடிய அவசர வழக்கா வந்து விசாரணைக்குன்னு சொல்லி சில வழக்குகள் இருக்கு சார். உச்ச நீதிமன்றத்துல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வழக்குகள் அங்க போகும்போது குறிப்பிட்ட சில வழக்குகளை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவசரம் காட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த வழக்குக்கு என்ன அவசரம்னு சொல்லி பார்ப்பாங்க. நீங்க பெரிய அரசியல் கட்சி தலைவராக கூட நீங்க இருந்துங்க சார், இந்த நாட்டுக்கே Tamilnadu க்கே நீங்க அதிபராக கூட இருந்துங்க. ஆனா நீங்க வந்து கேட்டா உச்ச நீதிமன்றத்துல அவங்களுக்கு ஒரு ஸ்கேல் இருக்குல்ல, எந்தெந்த வழக்கெல்லாம் அவசர வழக்கா எடுத்து பதிவு விசாரிக்கணும்னு ஒண்ணு இருக்கு. அப்போ அங்க லிஸ்ட் அவுட் பண்ணும் போது உங்க வழக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன தேதியில வந்து வரப்போகுதுன்னு தெரியல.
சரிங்களா? அப்படி இருக்கும்போது கேட்டா இந்த இடத்துல வந்து கேட்டா தடை இல்லை உங்களுக்கு. காவல் நிலையத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐயோ அவர் சுப்ரீம் கோர்ட்ல கேஸுக்கு போயிருக்காருங்கன்னு சொல்லிட்டு வெயிட்டிங்ல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காத்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப எல்லா வழக்குகளும் இந்த மாதிரி நீங்க காத்திருப்பீங்களான்னு கேட்க முடியுமா இல்லையா? மற்ற எல்லா எவ்வளோ பேருடைய வழக்கு கூட இருக்கும். அப்போ ஒரு வழக்குக்கு ஒரு சார்பா நடந்துருக்கீங்க, இன்னொரு வழக்குக்கு ஒரு சார்பா நடந்துருக்கீங்கன்னு ஒரு கேள்வி வரும். நீங்க உயர்நீதிமன்றத்தில் உங்களுடைய மனு தள்ளுபடி ஆயிடுச்சு, நீங்க வந்து காவல்துறையை வந்து நீங்க இவரை வந்து கைது செய்ய எந்த தடையும் கிடையாது. அப்ப நீங்க உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போற சுப்ரீம் கோர்ட்டு நீங்க போறீங்க. அது வரைக்கும் உங்க காத்திருக்கணும் கட்ட அவசியம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. ஐயோ ஒரு பெரிய தலைவருங்க, ஆனா வழக்கு என்னன்னு பார்ப்பாங்க சார். இங்க இங்க வந்து பாலியல் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர், அவர் அரசியல் கட்சி தலைவரா, ஐஏஎஸ்ஆ, ஐபிஎஸ்ஆ அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்த கிளாரிட்டி முதல்ல வேணும் உங்களுக்கு. இங்க எல்லாருக்கும் சட்டம் ஒண்ணுதானே சார். நாளைக்கு இன்னொரு குற்றவாளி சொல்லுவாங்கல்ல, ஐயா அவர் வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டு போய் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரு முன்ஜாமீன் பெற வரைக்கும் நீங்க வெயிட்டிங்ல இருந்தீங்க, எனக்கு மட்டும் நீங்க வந்துடுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
அதனால தான் நான் உதாரணம் சொல்றேன். பாலியல் குற்றவாளிகள் மட்டும் இல்ல, எந்த குற்றம் செய்தவர்களா இருந்தாலும் கடந்த காலத்துல சங்கராச்சாரியர் கைது செஞ்சிருக்காங்க கொலை வழக்குல.
ம்.
எல்லாரும் வருஷப்படுத்துன்னு கேட்டா முன்னாள் டிஜிபி வந்து நீதிமன்றமும் ஏதோ அலைஞ்சதை நீங்க பார்த்தீங்க, சரிங்களா?
ஆமா.
கடைசியா தண்டனையே அறிவிக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்தியா முழுவதும் நீங்க எடுத்தீங்கன்னா பல விஐபிகள் மேல, பல அரசியல்வாதிகள் மேல பாலியல் குற்றச்சாட்டு வழக்குகள் நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க உங்ககிட்ட கில்ட்டி இல்லைன்னு சொன்னா நீங்க நேரா வந்து அப்பியர் ஆகி காவல் நிலையத்துல உங்க தரப்பு வாதத்துல வைக்கலாம்ல. உங்க தரப்பு வாதத்தை வைக்கிறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. வழக்கு நடத்துற விசாரணையை வந்து பாத்தீங்கன்னா குற்றம் சாட்டப்பட்டவர் சொல்ற மாதிரிலாம் வந்து இதுதான் ஒரு அபத்தமான விஷயம். என்ன விசாரிக்கும் போது அந்த பொம்பளையை வர வைக்கணும்னு சொல்றீங்க. இதை நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது சார்.
ம்.
ஏன்னா வழக்கு விசாரணை எப்படி பண்ணுன்றதை வந்து அந்த அதிகாரி தான் சொல்லுவாங்க.
ஆமா.
நீங்க எப்படி வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் சொல்றீங்க? ஒரு பஞ்சாயத்துல போயிட்டு வந்து விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது அந்த பஞ்சாயத்துல இருக்கிறவங்க தான் முடிவு பண்ணாங்க, என்ன உங்ககிட்ட கேள்வி கேட்கணும், எப்படி கேட்கணும்ன்றத அவங்க தான் முடிவு பண்ணாங்க. நீங்க சொல்றீங்களா பஞ்சாயத்தை நீங்க இப்படி நடத்துங்க அப்படி நடத்துங்கன்னு சொல்லிட்டு? என்ன ஒரு நியாயம் வேணும்ல. நீங்க மட்டும் சொல்றீங்க அரசியல் கட்சியில ஒரு ஆலோசனை சொல்லக்கூடியவரோ எனக்கு கேட்டா நான் சொல்றதுதான் சட்டம், இங்க நான் தான் இங்க தலைவன், நான் சொல்றதான் நீ கேட்கணும். பேசுறீங்களா இல்லையா? எத்தனை காணொலியில நம்ம பார்த்துருக்கிறோம், எத்தனை வந்து வீடியோல நம்ம பார்த்துருக்கோம் இல்ல?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன கேட்டா seeman வந்து அவருக்கு அவருக்குள்ள மரியாதையை வந்து அவரே குறைச்சிக்கிறாருன்னு மாதிரி தான் நான் பாக்குறேன்.
seeman அவர்கள் நேற்று கிருஷ்ணகிரியில கொடுத்த பேட்டியில காவல்துறை காவல்துறை விசாரணைக்கு நான் ஒத்துழைக்க மாட்டேன், நான் வரமாட்டேன்னு ஒரு காவல்துறைக்கு ஒரு சவால் விட்டுருக்காரு.
ம் அது சவால் யாருமே விட முடியாது சார்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்றேன், முதல்ல இந்த புரிதல் வேணும்.
காவல்துறை ஒரு அரசுக்கு கீழே இயங்குது, காவல்துறை ஒரு நீதிமன்றத்துக்கு கீழ் வந்து நடக்குது.
ம்.
அப்போ வந்து கேட்டா காவல்துறைக்கு சொல்லி தனியான ஒரு என்ன சொல்ல கேட்டா நடவடிக்கை எடுக்க முடியாது. ஒரு வழிகாட்டுதல் எங்க கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை அரசின் கீழ் வந்தால் கூட நீதிமன்றத்தோட வழிகாட்டுதல தான் இருக்கு. அதுவும் குறிப்பா இந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில தான் இந்த வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு சம்பந்தப்பட்ட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க அந்த வழக்குக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுமே தவிர அவங்க அவங்க கூப்பிட்டா நான் வரமாட்டேன் சொன்னா அப்ப வேற யார் ராணுவமா வந்து கூப்பிட முடியும் உங்களுக்கு? நான் கேட்கறேன், தெரியாம தான் கேட்கறேன். காவல் நிலையம் வராம உங்களுக்காக ராணுவமா வரும்? அது ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு முரட்டுத்தனமான மூர்க்கத்தனமான பேச்சுக்கள். சீமானுடைய பேச்சுக்கள் வந்து ஒரு முரட்டுத்தனமானது. சட்டம் படிச்ச யாருமே வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு ரக்கடு பொலிட்டீஷியனா நீங்க நடத்தக்கூடாது சார். நீங்க சொல்றது வாதம் என்னன்னு கேட்டா அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்றீங்க. அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்னா நீங்க நீதிமன்றம் தானே அதையும் சொல்ல முடியும்.
ம்.
இப்போ அரசு அதே நீங்க என்ன செய்யுங்கன்னா அப்பியர் ஆகுங்க, வழக்கு விசாரணை சந்திக்கும் போது நீதிமன்றத்தில் முறையிடுங்க, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க சார். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ரேப் கேஸ் சார். இது ஒரு பாலியல் வழக்குல போயிட்டு கேட்டா பழிவாங்க நடவடிக்கைன்னு சொன்னா ஜோடிக்க முடியுமா பாலியல் வழக்குல போயிட்டு? நீங்க சொல்லுங்க சார். முதல் விஷயம், பாலியல் குற்றச்சாட்டிற்கு ஏழு முறை கருக்கலைப்பு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னாங்கன்னா உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்துல போயிட்டு உங்களுடைய மனு வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்படுதுன்னு சொன்னா அங்க முகாந்திரம் இருக்குன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும். அங்க முகாந்திரம் இருக்கு. நீங்க நூறு வழக்கறிஞர் வச்சுக்கலாம், ஐநூறு உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா ஐநூறு வழக்கறிஞர் வச்சுக்கலாம். சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அங்க அப்பியர் ஆகும்போது ஒரு வழக்கு ஒரு வழக்கறிஞர் தான் பேச முடியும். நீதிமன்றத்துல ஒரே ஒரு கேள்வி கேட்டா இந்த முகாந்திரத்தெல்லாம் தூக்கி வைப்பாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க பிரைமா பேசிஸ் இருக்கு, ஏழு முறை வந்து கருக்கலைப்பு செஞ்சாக்கா அதுக்கான ஆதாரத்தை போடுவாங்கன்னா போட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பாலியல் ரீதியா நீங்க என்னெல்லாம் தொடரணும் அத்தனை எவிடன்ஸும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்துருக்கு அந்த நடிகை கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னென்னலாம் எவிடன்ஸ் இருக்கோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேசணும் பேசணும் அவங்க சொல்றாங்க, பேரம் பேசினாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால நீங்க காவல்துறைக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்குற விஷயம், ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அவருடைய அதிகார வரம்புகளை மீறாருன்னு சொன்னா நீங்க அங்க சொல்லலாம். என்னன்னு கேட்டா அவருடைய அதிகார வரம்பை மீறாருங்க, மீறி இது மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து அதுக்கான அவர் மீது வழக்கு கூட நீங்க போட முடியும். ஆனால் இது வந்து தனிப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரி கிடையாது. அந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல வளசரவாக்கம் காவல் நிலையம் வருது. அங்க இருக்கிற அதிகாரிகள் நீங்க இன்னைக்கு ஒருத்தர் இருப்பாரு, நாளைக்கு இருப்பாரு. உங்க வழக்கு நீங்க கொடுக்கும்போது, புகார் கொடுக்கும்போது ஒரு அதிகாரி இருந்திருப்பாங்க பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. இன்னைக்கு வேற அதிகாரி இருக்காங்க, நாளைக்கு கூட வேற அதிகாரி மாறலாம். அங்க காவல்துறை உங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னா ஒட்டுமொத்த காவல்துறையை நான் பழிவாங்க நடவடிக்கை எப்படி சொல்லிட முடியும் நீங்க?
இது வந்து கேட்டா ஒரு முட்டாள்தனமான வாதம், மூர்க்கத்தனமான பேச்சு seeman பேசுறது. உங்க மேல வந்து குற்றச்சாட்டு இல்லைன்னு சொன்னா குற்றம் இல்லைன்னு நிரூபிக்கிற இடத்துல நீங்க இருக்கிறீங்க சார், அதுதான் நீங்க செய்யணும். அப்ப எங்க நிரூபிக்க முடியாத? காவல் நிலையத்துல பண்ண முடியாது, நீதிமன்றத்துல தான் பண்ண முடியும்.
ம்.
அந்த நீதிமன்றம் தான் முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி உங்களை என்ன சொல்றாங்கன்னு கேட்டா வந்து ஒரு சட்ட நடவடிக்கைக்கு உங்களை உட்படுத்த உத்தரவு போடுறாங்க. அப்ப நீங்க யாரை சேலஞ்ச் பண்ணீங்க? Not only police, ஒட்டுமொத்தமா நீதித்துறையை நீங்க வந்து பாத்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணீங்க. அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது நீங்க, எவ்வளவு பெரிய ஆளும் பண்ண முடியாது, சட்டத்துக்கு கீழே எல்லாருமே வந்துருவாங்க.
ம். கண்டிப்பா.
ஸோ அதனால ஒரு ஒரு ரெக்கடு பொலிட்டிஷியனா நடந்துக்க முடியாது இல்ல, இந்த ரெக்கடு பாயிண்ட் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க ரொம்ப ரெக்கடா நடந்துக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.